இப்போ நாம் கொழுக்கட்டை செய்யலாம். பாருங்கள், ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இதை வறுத்து எடுத்துக்கலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை அப்படியே சாஃப்டாகவே இருக்கணும். அந்த அளவுக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு தான் வறுத்து எடுக்கணும். இப்படி நாம் கையில் எடுத்து இப்படி மாவு எடுத்தாலே பாருங்கதா, கோல மாவை பார்த்து அப்படி நெரு நெருன்னு வரணும். இப்படி வரணும். அப்போ தான் மாவு நல்லா வறுபட்டு போச்சுன்னு அர்த்தம். இப்படி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மாவு வறுபட்டு போச்சு, நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், 2 ஸ்பூன் மைதா எடுத்துருக்குறேன். ஏன்னா நம்ம கொழுக்கட்டை எப்பயுமே எடுத்து வச்சோமா அப்படி கெட்டி பதமாக ஆயிரும். அந்த மாதிரி கெட்டி போடாமல் இருக்கிறதுக்கு 2 ஸ்பூன் மைதா போட்டு அதை கலந்துக்கிட்டோமா சாப்பிட்டா எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். 2 ஸ்பூன் மைதா போட்டு எந்த கப்பில் நாம் அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப்பு தண்ணி நல்லா கட்டிப்படாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு. அந்தளவு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் மைதா போட்டுக்கோங்க, இல்லைன்னா கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அது போட்டு சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். கட்டிப்படாமல் நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். இதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். இதுலேயே 1.25 கப்பு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப்பு தான் தண்ணி. ஏன்னா நான் வந்து மைதாவில் 1/4 கப்பு எடுத்து கரைச்சி விட்ட முடியுமா, அதனால் பாருங்கள் 1.25 கப்பு. நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், தண்ணி கொதிக்குது. நம்ம கலந்து வச்சோம் இல்லையா மைதா, அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்கிற அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து எடுத்து வச்சோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிப்படாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே கட்டிகள் எல்லாம் நல்லா அழுத்தம் கொடுத்து கரைச்சி விட்டுறலாம், கலந்து விட்டுறலாம். பாருங்கள், அப்படியே நல்லா கட்டி இல்லாமல் அப்படியே கலந்து விட்டுட்டோம். அப்படியே இருக்கட்டும். அப்படியே இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே நல்லா எல்லாமே வெந்து வந்துச்சு. சாஃப்டாக கிடைக்குது பார்த்தீங்களா? அப்படியே கை பொறுக்கிற சூடு வர வர வரலும் அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இதை அப்படியே வச்சு மூடி வைக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, நான் சின்ன கப்பில் தான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். இதை போட்டு இது ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டு அப்படியே வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். கரைச்சி எடுத்துடலாம். ஏன்னா நான் பெரிய கப்பில் தான் வந்து அரிசி மாவு எடுத்துருக்குறேன். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா மாவு, இப்போ கொழுக்கட்டை மாவு பிடிச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அதே நான் வந்து 2 விதமாக செய்கிறேன். பால் கொழுக்கட்டை ஒன்று செய்கிறேன், சாதா கொழுக்கட்டை ஒன்று செய்கிறேன். அதனால தான் நான் வெல்லம் கம்மியாக போட்டிருக்கிறேன். வெல்லம் கரைச்சி எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். தேங்காயை வறுத்து எடுத்துடலாம். தேங்காய் ஒரு கப்பு வறுத்து எடுத்துக்கலாம். தெரியுதான்னு பார்த்து பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இந்த ஈரப்பதம்லாம் போயிருச்சு பாருங்கதா, ஈரப்பதமெல்லாம் இழுத்துருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த பாகை ஊற்றிக்கலாம். நல்லா கெட்டி பதம் ஆகட்டும். அந்த அளவுக்கு இதை வறுத்து எடுத்துடலாம். பூரணம் அப்போ தான் வைக்கும்போது அந்தாண்டாம் செதறாமல் அப்படியே இருக்கும். கொஞ்சம் இதில் ஏலக்காய் பொடி போட்டுடலாம். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், கைக்கு இப்படி கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிட்டு இப்படி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கணும் மாவை. பாருங்கள், சப்பாத்தி மாவை பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். பாருங்கதா எந்த அளவில் இருக்குது, நல்லா சாஃப்டாக கிடைக்குது இல்லைங்களா. இப்போ நம்ம எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பெருசு பெருசு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். ஆனால் மாவு மூடி வச்சிடணும், ஏன்னா காஞ்சிரும். இந்த பேப்பர் மேலே கொஞ்சம் எண்ணெயாவது, நான் நெய் போட்டிருக்கிறேன், எண்ணெயாவது நெய்யாவது நீங்கள் எது வேணா போட்டுக்கலாம். இப்படி வச்சுதா இது இந்த கவர்லேயும் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். இப்படி போட்டு ஒரு மூடி போட்டு இப்படி அழுத்தம் கொடுத்தோம்னா கரெக்டாக வரும் பாருங்க. இப்போ வந்து நம்ம இதில் பூரணம் தைச்சிக்கலாம். பாருங்கள், இதுக்குள்ளே நம்ம பூரணம் வச்சுக்கலாம். இப்படியே எடுத்து ரெண்டும் வந்ததா இப்படியே வந்து அப்படியே பாருங்கள், அச்சே தேவையில்லை. இந்த அளவுக்கு பிடிச்சிட்டோமா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நம்ம அச்சே தேவையில்லை, இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். கொழுக்கட்டை பூராமல் இப்படி பிடிச்சி எடுத்துடலாம். பாருங்கள், தண்ணி வச்சு கொதிப்பட்டு போச்சு.
ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம் போதும். அதிகமாகலாம் வேக விடக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். ஏன்னா அடியிலே தண்ணி கொதிச்சு போச்சு. அதனால் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. ஆறட்டும். ஆறின பின்னாடி எடுத்துடலாம். பாருங்கள், இதில் பால் கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். சின்ன சின்னதாக எடுத்து இது மாதிரி இத்தத்தை பெருசாக பிடிச்சிடலாம். பாருங்கள், அப்படி நல்லா பால் மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம் பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு. பாருங்கள், நம்ம பால் கொழுக்கட்டைக்கு எல்லாம் முடிச்சாச்சு. எப்படி பெரிய பால் மாதிரி நல்லா உருண்டு வருது பாருங்கள். எங்கேயும் கொஞ்சம் கூட வெடிப்பு கிடிப்பு எதுவுமே இருக்காது. இப்படி செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் பால் கொழுக்கட்டை. இப்போ நாம் பால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், பால் 1/4 லிட்டர் ஊற்றுறேன். இப்போ நாம் பிடிச்சி வச்சிருக்க கொழுக்கட்டையெல்லாம் பாலில் சேர்த்துக்கலாம். இது பால் கொழுக்கட்டை இது ஒவ்வொன்றா எடுத்து போடணும், பிடிச்சி ஒட்டிக்குங்கிறதுனா அப்படிங்கிறதுலாம் எதுவும் இல்லை, அப்படியே கொட்டலாம், ஒன்றுமே பிடிக்காது. பாருங்கள், இவ்வளோ சாப்பிட்டா பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதுன்னு சூப்பராக வெந்து வந்துடும். கொஞ்சம் கூட வெடிப்பு தன்மை இருக்காது. அடுப்பு சிம்மிலே வச்சு ஒரு 5 நிமிஷம் விடலாம், வேகட்டும். பாருங்கள், நல்லா கொழுக்கட்டையெல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தேவை போட்டுக்கலாம். நான் வந்து 3/4 கப்பு தான் போடுறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணால் 1 கப்பு கூட போட்டுக்கலாம். இதே அதிகம்தான், இருந்தாலும் வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படியே பால் கொழுக்கட்டை நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போடலாம். தூக்கலாக கொடுக்கும், அதனால் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு போடலாம். பாருங்கள், அரிசி மாவு 1 ஸ்பூன் போட்டு ஊற்றிருக்கிறேன். இதுலேயும் அப்படியே கலந்து விடலாம். அப்போ தான் திக்னஸ் கொடுக்கும். பாருங்கதா, பால் கொழுக்கட்டை பார்க்கும்போதே எவ்வளோ கெட்டி பதமாக சூப்பராக இருக்குது பாருங்கள். தேங்காய் பால் ஒரு 3/4 டம்ளர், ஒரு மூடி தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பால் இதில் சேர்த்துக்கலாம். கெட்டியான பால் தான் அது. இதை சேர்த்து தேங்காய் பால் சேர்த்து அதிகமாக கொதி விடக்கூடாது. சும்மா ஒரு கொதி வந்தாலே போதும். அப்போ தான் அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும், தேங்காய் பால் டேஸ்ட்டு. பாருங்கள், நம்ம தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் என்ன செஞ்சேன்னா அதை அப்படியே செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொழுக்கட்டையெல்லாம் கொஞ்சம் கூட வெடித்து வரல பாருங்கள்.
தேங்காய் பால் கொழுக்கட்டை, சாதா கொழுக்கட்டை ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. ஒரே கப் அரிசி மாவுலேயே ரெண்டு செஞ்சு முடிச்சாச்சு. இது போலவே நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நான் எப்படி செஞ்சேன்னா அதே போல் செய்யுங்க, அந்த அளவுலேயே செய்யுங்க பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. நல்லா சாஃப்டாக தான் இருக்கும், நல்லா டைட்டாகவே ஆகாது. கொழுக்கட்டை நம்ம எவ்வளோ நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டாலும் அப்படி சாஃப்டாகவே இருக்கும்டா பாருங்கள்.